பைசன்வேலி டீ கம்பனியில் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் பொங்கல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற திருவிழா 26ஆம் தேதி நிறைவு பெற்றது. பைசன்வேலி டீ கம்பெனியில் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனுடன் இந்த வருடமும் கோவிலில் திருவிழாவும் பொங்கல் திருவிழாவும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பைசன்வேலி ஊராட்சிக்கு உட்பட்ட டீ கம்பெனி பகுதியில் பல தலைமுறைகளாக மார்கழி பண்டிகை திருவிழா கிறிஸ்துமஸ் தினங்களை ஒட்டி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் பாகமாக எல்லா வருடங்களையும் போன்ற இந்த வருடமும் டிசம்பர் 24, 25, 26 தேதிகளில் வெகு விமரிசையாக பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. இதைத் தொடர்ந்து 24ஆம் தேதி தீப ஆராதனைகளும் பொது அன்னதானமும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து 25ஆம் தேதி ஆற்றிலிருந்து கரகம் எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து அம்மனின் சப்பர ஊர்வலம் முளைப்பாரி, மாவிளக்கு, தாளப்புலியுடன் ஊர் சுற்றி இரவு 11:30 மணிக்கு கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து 1:30 மணிக்கு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலுக்கு முன் பக்தர்கள் பூக்கூடி இறங்கி நேர்த்திக் கடன்களை செலுத்தினர்.
பைசன்வாலி டீ கம்பெனியில் அமர்ந்துள்ள ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் பொங்கல் திருவிழா மூன்றாம் நாளாக இன்றைய தினம் தற்பொழுது பறவக்காவடி, சூளம் குத்து, தீச்சட்டி போன்ற நேர்த்திக்கடன் செலுத்த ஏராளமான பக்தர்கள் இன்றைக்கு வருகை தந்துள்ளார்கள். 29 ஆண்டுகளாக மிக சிறந்த முறையில் நமது கிராமத்தின் மக்களுக்காகவும் ஆரோக்கியமான ஒரு வாழ்வுக்காகவும் 29 ஆண்டு காலமாக பறவக்காவடி நேர்த்திக்கடன் செலுத்தி வரக்கூடிய சாமி பால்கனி அவர்களுக்கும் அவர்களது குழுவினர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவிழாவின் பாகமாக அனைத்து வருடமும் நடத்தப்படும் பறவை காவடியும் நடத்தப்பட்டது. பக்தரான பால்கனி பறவை காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினார். பொங்கல் திருவிழாவில் கடந்த 30 வருடங்களாக இவர் பறவை காவடி எடுத்து வருவதும் ஒரு சிறப்பம்சமாகும்.
நானும் ஒரு சாமி ரோகரா 10-30 வருஷமாக பறவை காவடி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த விதமான குத்தம் குறை இல்லாத அளவுக்கு ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி எனக்கு ஆண்டவனாக விட்ட ஒரு பாக்கியம் நினைக்கிறேன் நான்.
தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டது. திருவிழாவில் தமிழ்நாடு உட்பட உள்ள பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாலை 5:30 மணிக்கு நையாண்டி மேளமும் இரவு 7 மணிக்கு கொச்சின் மியூசிக் டீம்ஸ் நடத்தும் பாட்டு கச்சேரியும் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிகளுக்கு காளியப்பன் பூஜாரி, கருப்பு பூஜாரி மற்றும் தங்கராஜ், ஜெய்சங்கர், பி. சேகர், லட்சுமணன் போன்றவர்கள் தலைமை வகித்தனர். News bureau, Adimali.